குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எப்படா ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி மாசம் பிறக்கணும், எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? சுப செலவு சுபகாரியம் பண்ண அனைவருக்குமே இந்த ஆவணி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க அது. வருஷத்தில் ஒரு வாட்டி சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய காலமே ஆவணி மாசம். ஆவணி மாசங்கிறது சூரியன் முழுக்க முழுக்க ஆட்சி பலத்துல இருக்கும். சொந்த வீட்டுக்கு சூரியன் வர்றாரு, இது ஒண்ணு. எல்லாத்துக்குமே சு ஆவணி மாசம் வந்தாதான் ஒரு காரியத்தை அடிக்கல் நாட்டுவாங்க அந்த ஆவணி மாசம். அப்படிப்பட்ட ஆவணி மாசத்தை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன தெரியுங்களா, ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு. சூரியனும் கேதும் இணையும் போது ஜாதகத்துல சூரிய கேது யாரெல்லாம் யோகமா இருக்கோ பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும் பாத்துக்குங்க ஜாதக ரீதியில. ஏன்னா கேதுங்கிறது பாருங்க, ரெண்டுமே நெருப்பு கிரகம், இதுவும் நெருப்பு கிரகம் அதுவும் நெருப்பு கிரகம். ஒரு சில பேருக்குன்னா பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும், அது ஜாதகத்தை பொறுத்து தான். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் பாத்தீங்கன்னா சூப்பரான முகூர்த்தம் வருது. எல்லாமே நல்ல முகூர்த்தமா தான் வருது. எதுவுமே ரெண்டே ரெண்டு மட்டும் தாங்க தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி மாசம் நாலாம் தேதி புதன்கிழமை ஒரு முகூர்த்தம், அஞ்சாம் தேதி ஒரு முகூர்த்தம், பதினோராம் தேதி சூப்பர் முகூர்த்தம் புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து வந்து பத்தொன்பதாம் தேதியில சூப்பரான அதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். இதான் சுப முகூர்த்தம் உள்ள நாட்கள். ஒரே விசேஷம் தான் அந்த மாசத்துல. எல்லாருமே ஒரு விஷயம் காரியம் பண்றோம்னா விநாயகரை கும்பிடாம வழிபாடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசம் பதினொன்றாம் தேதி வருது. அனைவருமே விநாயகர் பெருமானை கண்டிப்பா ஆரம்பிச்சுட்டு எந்த காரியமும் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, எதை வேணா பண்ணுங்க, உங்க பக்கம் இறைவன் கண்டிப்பா கண் விழித்து பார்ப்பார். இறைவனுடைய அனுகிரகம், விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற ஒரே மாசம் எதுனா இந்த ஆவணி மாசம் தான். ஏன்னா சூரியனும் கேதுவும் இணைகிறாங்க, கேதுவே விநாயகருடைய அனுகிரகம் தான். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரா பாருங்க, எப்போதுமே நல்லா உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசினா துலா ராசி மட்டும்தான். இவங்க ஏங்க உழைக்கக்கூடிய திறமை இருக்குங்கிறாங்க? ஏன்னா அந்த ராசியில யார் உச்சமாகிறது? சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப எதுலையுமே கடுமையாக உழைக்கக்கூடிய திறமையும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய குணமும் யார்கிட்ட இருக்குன்னா துளராசி என்பது அதிகமா இருக்கும்.
அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க துளாராசிக்காரங்க. ரொம்ப நாகரிகமான குணமும் இருக்கும், ரொம்ப தன்னம்பிக்கையான குணமும், எதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி தான் அந்த துலா ராசி மட்டும்தான். ஏன்னா இது காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. பொதுமக்களுடைய சேவையில அதிகமாக ஈடுபாடு பண்ணக்கூடிய ஒரே ராசினா உங்க ராசியை மட்டும் தான் சொல்லணும். அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆவணி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து எல்லாருமே வெயிட் பண்றது என்ன, இந்த ஆடி மாசம் எப்படா முடியும், ஆவணி மாசம் எப்படா பிறக்கும், நமக்கு என்னடா நல்லது செய்யலாம், என்ன விஷயம் பண்ணலாம், என்ன நல்லது பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரே மாசம் தான் ஆவணி மாசம் தான். தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்கும்போது நம்ம எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம் குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில. கிரக பலன் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் தசாபுத்திங்கிறதுல உங்க பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க இந்த துளாராசியை பொறுத்தவரை. ஒண்ணு சித்திரை நட்சத்திரம், அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், அடுத்து விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரத்தை வச்சுதான் எல்லாத்துக்குமே கிரகத்துடைய திசை புத்தி மாறி மாறி வரும். ஒரே மாதிரி எல்லாத்துக்குமே நடக்காது. ஃபர்ஸ்ட் ஒண்ணு. அடுத்து பாருங்க, நீங்க பிறந்த நேரம்னு சொல்லுவாங்க. பிறந்த நீ இந்த இந்த பையன் பிறந்த நேரம் எனக்கு நல்ல யோகமா இருக்கே, இவன் பிறந்ததுல தான் நான் கஷ்டப்படுறேன் ஏதாச்சும் வாங்க. பிறந்த நேரம் தான் லக்னம், அதான் உயிரும்பாங்க. எப்படி? அதான் உயிர். அப்ப உயிருங்கிறது உங்க விதி ஜாதகம் தான் உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடல். அப்ப எது நமக்கு முக்கியம்னா கண்டிப்பா உயிர் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் முக்கியம். அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி தான் லக்னம் தான் உயிருங்கிறாங்க. அப்ப லக்ன அடிப்படையில தான் ஒரு பலனை எடுக்க முடியும். அதனால தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா சில பேர் சொல்றாங்க துளாராசினி சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு, அதான் கால் பண்ணும் அப்படிங்கிறாங்க. தயவு செய்து தசாபுத்தியை பார்த்து எடுத்தா இன்னும் கரெக்டா துல்லியமா உங்களுக்கு எடுக்கலாம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்குறோம். இப்ப கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசிலேருந்து ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு ஐந்தாம் பாவத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மிதுன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க கடக ராசியில். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க சிம்ம ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும் தான் மாறுது. கரெக்டா ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் லாபஸ்தானத்துக்கு சூரியோட சேர்ந்து கேதுவோட சேர்ந்து இந்த புதன் இணைகிறார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான். உங்க ராசி அதிபதியானவர் பாருங்க பத்தாம் இடத்துல பலத்துல உட்காந்துருக்கு. கடக ராசியில நல்லா பலமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒன்பதாம் இடத்துல இருந்தார், இப்ப பத்தாம் இடத்துல இருக்கார் அவர். இப்ப ராசி அதிபதி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறார். அவர் எந்த கிரகத்தோடையும் சேரல, தனிச்சு நிற்கிறார். அதுவும் ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதிபதி சேர்ந்து ஆவணி மாசம் பதினாலாம் தேதி வரை கொஞ்சம் கொஞ்சம் பலமா இருக்கிறார். பாத்துக்கணும், இப்படி பலமா உட்காந்துருக்காரு. அப்ப இங்க நிறைய கெட்ட பலனா நம்ம எடுக்கக்கூடாது, நிறைய நல்ல பலனா நம்ம சொல்லணும். எதையுமே கெட்டதா நினைக்காம நல்லதை நினைச்சாவே நமக்குள்ள நல்ல கிரகங்கள் நம்ம கூட வாசம் செய்ய ஆரம்பிச்சிடும்.
நம்ம எல்லா வீடியும் சொல்றதான், யாருதான் கர்மா இல்லாம இந்த கலி- கலியுகத்துல பிறக்க முடியும்? எல்லாருமே கர்மா தான். யாருமே பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த பிரச்சனை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் தான் நம்ம யோசிக்கணும். இதை யோசிச்சு இறங்கினாவே பயங்கரமான ஒரு வெற்றியை நம்ம பார்த்துடலாம். அதனாலதான் எல்லா வீடியோ நம்ம என்ன சொல்றோம், தயவு செய்து எப்படிப்பட்ட ஒரு பலவீனமா இருந்தாலும் சரி அதுக்கு பரிகாரங்கள் நம்ம முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய விஷயத்த கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா கண்டிப்பா பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சிக்கலாம். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை நிறைய பேருக்கு பாருங்க, இந்த ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னா குருனா ஒன்பதாம் இடத்துல போகும்போது வேலை உத்தியோகத்துல இப்போ ஒரு ஏதாச்சும் ஒரு சேஞ்சை கொடுத்துருப்பாரு. கண்டிப்பா கேட்டா சொல்லுவாங்க, கண்டிப்பா ஒரு சேஞ்சை கொடுத்துருக்கணும். மேக்சிமம் நடந்திருக்கும். ஏன் இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனையும் பார்த்துருப்பாங்க. கடன் இல்லாத ஆளே இல்லை, கேட்டு பாருங்க துளாராசியை பொறுத்தவரை. இது எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய சுய ஜாதகத்துல தசாபதி இல்லையோ கடன் இல்லாத ஆளே இல்லை, பகை இல்லாத ஆளே இல்லை, எதிரி இல்லாத ஆளே கிடையவே கிடையாது. தாய் மாமா உறவா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா நீங்க மட்டும்தான். இப்ப ரீசெண்டா பாருங்களேன், வருமான பொருளாதாரத்தை ரொம்ப டவுன் ஆயிருப்பாங்க. எப்ப வந்து ஜனவரி மாசத்துல இருந்து எடுத்துக்கோங்க, நம்ம சொன்னது ஜனவரி மாசத்துல இருந்து வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தமும் கண்டிப்பா நிறைய பேருக்கு இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இல்லைன்னா படிப்பு கல்வி இந்த ஃபிஃப்த்து மட்டும் படிக்கிறாங்களே, அஞ்சாவது ஃபிஃப்த்து மட்டும் படிக்கிறாங்க, ஃபிஃப்த்ல இருந்து டென்த்து மட்டும் படிக்கிறாங்களா, அவங்கெல்லாம் பாருங்க கொஞ்சம் பிரேக்கை கொடுத்துருப்பாரு சனி ஜனவரி மாசத்துல இருந்து. நல்லா படிச்ச குழந்தை நல்லா படிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கும். காசு பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, இல்ல ஜாமீன் போட்டு ஒரு விஷயத்துல ஒரு இன்வால்வ் ஆகி மாட்டிக்கிறது, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கேஸ் பாக்குறது. இப்ப அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு வழக்குகளை நம்ம எதிர்கொண்டு பாக்குறது, எல்லாமே சரியில்லாம அப்படியே தாமதமாயிட்டே போறது. அம்மாவுடைய உடம்புலயோ இல்ல அப்பாவுடைய உடம்புல ஒரு மருத்துவ செலவு வேறைய செலவை பாக்குறது. இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா கண்டிப்பா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா துளாராசி தான். இதெல்லாம் இருந்துச்சு, கேட்டு பாருங்க. நோயா எதிரியா பகையா கடனா வம்பா வழக்கா பிரச்சனையா கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுல எதுவும் மாற்று கருத்தே சொல்ல மாட்டாங்க. இனிமே பாருங்க, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கு. கெட்ட விஷயத்த நீங்க தூக்கி போட்டுருங்க. இனிமே நல்லா யோசிங்க, கண்டிப்பா நல்ல விஷயம் உங்களுக்கு இருக்குது. இது மாத்தவே முடியாது. என்ன காரணம் தெரியுங்களா? ஒரே காரணம் தான், கேந்திர யோகத்துல பத்தாம் இடத்துல சுக்கிரபகவான் நல்லா பலமா இருக்காரு. இப்ப உங்களுடைய சிந்தனை எல்லாமே என்னமா ஓடும்? இப்ப கடகராசியில போய் இந்த சுக்கிரபகவான் இருந்தாவே நம்ம குடும்பத்தை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே போகும். குடும்பம், இன்கம், வருமானம், இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனையை இந்த மாசம் ஃபுல்லாவே, இந்த ஆவணி மாசம் ஃபுல்லாவே உங்களுடைய மைண்ட் தாட்டு கொண்டு போகும். நல்லா பாத்துக்கணும். இப்ப நிறைய பேருக்கு நான் இடம் வாங்கணும், நான் வீடு கட்டணும்னா கண்டிப்பா வாங்க தான் போறாங்க. இதை மாத்த முடியாது. எதனால சொல்றீங்க நீங்க வீடு இடம் வாங்குவாங்கன்னு சொல்றீங்க? அவர் நாலாம் இடத்தை ஏழாம் பார்வை பாக்குறாரு, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு. நாலாம் இடத்தை ஏழாம் பார்வை பாக்குறாரு. அப்ப வீடை வாங்கு, இடத்த வாங்கு, வண்டியை வாங்கு, வாகனம் வாங்குங்க அவர் சொல்றாரு. அப்ப ஜாதகத்துல உங்களுக்கு அதுக்கான பலன் இருக்கா? விதி ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குவீங்க. இல்ல உங்களுடைய அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்துல உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். இது ரெண்டுல பாருங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் பாருங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. கண்டிப்பா ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் கோர்ட்டோ கேஸோ வழக்கோ அம்மாவுடைய அப்பாவுடைய சொத்து சார்ந்த பிரச்சனையோ சுக்கிரனுடைய பார்வை நாலாம் இடத்துல விழுவ விழுவதால் அந்த பலன் உண்டு.
அதே மாதிரி வெளிநாடு போகணும், நான் வெளியூர்ல போகணும், வெளிநாட்டு வேலை பார்க்கணும், வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா கண்டிப்பா மாறுவாங்க. ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்குமானா இருக்கதான் செய்யும். நல்ல வேலை, ப்ரொமோஷன். இப்ப பத்து பேர் வேலை பார்க்குறீங்க, எல்லாரும் ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, எனக்கு ப்ரொமோஷன் இல்லை, இப்ப ப்ரொமோஷன் கொடுத்துருவார். ஏன் ப்ரொமோஷன் கொடுப்பார்? நல்லா பாருங்க, அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. அப்ப நிறைய பேர் பாருங்க ப்ரொமோஷன் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரணும், இல்ல வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும், இல்ல வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறணும். ஏன்னா கடகராசியில போய் சுக்கிர பகவான்காரன் ஒரு பயணத்தை மேற்கொள்ளணும், அவ்வளவுதான் விஷயம். கண்டிப்பா அதை பண்ண போறாங்க, நல்ல ஒரு அமைப்பு வரப்போகுது. சகோதர சகோதரர் எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகிறது எல்லாமே நல்லா இருக்கும். சொந்தமா தொழில் பண்றவங்க இனிமே தைரியமா ஆரம்பிங்க. உங்க ஜாதகத்துல அதுக்கான அமைப்பு இருந்தா தைரியமா ஆரம்பிச்சு பாருங்க. தொழில்ல மிகப்பெரிய ஒரு வெற்றி வருங்க, கண்டிப்பா அது நடக்கும். ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு திருமணத்துல உள்ள தடைகள் நீங்கிரும். தைரியமா இருங்க. திருமணம் பிடிச்ச பெண்ணை கண்டிப்பா பண்ணுவாங்க. கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. கொஞ்சம் இப்ப கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க இந்த காலகட்டம். ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் மாதிரி கொண்டாந்து காட்டிக்கிட்டே இருக்காங்கன்னா பெருசா எதுவும் பாதிக்காது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எழுதி எழுது எக்ஸாம் எழுதுறதுக்கு தைரியமா எழுதுங்க, நல்ல ஒரு மாற்றம். அதே மாதிரி லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன் லாட்ரி யோகம் அடிக்கும்? எதனால நீங்க சொல்றீங்க லாட்ரி யோகம் அடிக்கணும்? சூரிய பகவான் பதினோராம் இடத்துல ஆட்சி பலமா வருஷத்துல ஒரு வாட்டி வந்து அவர் ஆட்சி பலமா அந்த ஆவணி மாசம் ஃபுல்லாவே நீங்க லாட்ரி யோகத்தை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அவர் நேரா அஞ்சாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். லாபங்கள் வருமானங்கள் இன்கம் வந்துகிட்டே இருக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. இது கோச்சார கிரகம் இருக்கு. ஆனா தசாபுத்தி ஜாதகத்துல இருக்குதா? இதை பார்த்துக்கிட்டு நீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். உங்களுடைய ராசியான என்ன என்ன எதை எடுத்தா எது அடிக்கும் சொல்லி பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கலாம். மெயினா இரும்பு சம்பந்தப்பட்ட நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். அதே மாதிரி எந்த காரியம் தைரியம் இறங்கி அடிக்க வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல்ல சித்திரச்சில பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இன்னமும் கொஞ்சம் கவனமா இருங்க இந்த காலகட்டம் மட்டும். ஏன்னா இப்ப நிறைய செலவுல காட்டுது. குடும்பத்துல இன்கம் சார்ந்த விஷயம் வரைய வரைய செலவு நிறைய கொண்டு வந்து காட்டும். ஆனா பெருசா எதுவும் பாதிக்காது. அதே மாதிரி வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய சூப்பரா இருக்கு. வண்டி, வாகனம், வீடு, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், வீடு கட்டக்கூடிய யோகங்கள், வேலை மாறக்கூடிய யோகங்கள், தொழிலில் ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள், படிப்புகளில் ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலை சார்ந்த விஷயம் முயற்சி பண்ண எல்லாமே அனுகூலமா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க இனிமே பாருங்க, உங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போது பாத்துங்க லைஃப்ல. ஒரு படிப்பு கல்வியிலையோ இல்லை வேலை உத்தியோகத்திலேயோ இல்லை தொழிலையோ ஏதோ ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு அனுகூலம் வரப்போது எந்த காரியத்திலும் தைரியம் இறங்கி அடிக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது சுவாதீனத்துல பிறந்தவங்க ஒரு பிரம்மாண்டமாக நினைச்ச காரியம் கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க எதையும் ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போறவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இருங்க. விசாகனத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வருது. ஏன்னா உங்களுக்கு வேலை உத்தியோக கிரகம் நல்லா பலமா இருக்குங்க. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி அதாவது ஒன்பதாம் இடத்துல போய் நல்லா பலமா உட்காந்துருக்காரு. இப்ப வேலை, தொழில், உத்தியோகம், படிப்பு, கல்வி இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசியல், அரசாங்க விஷயம், வட்டி தொழில் பண்றவங்க, அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்துக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.